நித்தி ஆயோக் கூட்டத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் பகிரங்கமாக விடுத்த கோரிக்கை. எந்த காரணமும் கூறாமல் கல்விக்கு வழங்க வேண்டிய நிதியை ஒதுக்குங்கள். முதல் வரிசையில் ஒதுக்கப்பட்ட தமிழக முதலமைச்சருக்கான முக்கியத்துவம். மாநிலங்களுக்கான பங்கு 50 விழுக்காடு உயர்த்தப்பட வேண்டும். ஸ்டாலின் வைத்த 3 கோரிக்கைகள் என்ன? பிரதமர் மோடி உரையாற்றிய முக்கிய பேச்சு என்ன? டீம் இந்தியாவாக இணைந்து செயல்பட வேண்டும். பிரதமர் மோடியின் வலியுறுத்தல்கள் என்ன? டெல்லியில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடப்பு நிதியாண்டுக்கான நித்தி ஆயோக் கூட்டம் நடந்தது. கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி, 2047ஆம் ஆண்டுக்குள் விக்சித் பாரத் அல்லது வளர்ந்த இந்தியா என்ற இலக்கை அடைய வளர்ச்சியின் வேகத்தை அதிகரிக்குமாறு முதலமைச்சர்களை பிரதமர் மோடி வலியுறுத்தினார். ஒரு மாநிலத்திற்கு குறைந்தது ஒரு சுற்றுலா தளத்தையாவது உருவாக்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். இந்த கூட்டத்தை புதுச்சேரி, கர்நாடகா மற்றும் கேரள மாநிலங்களின் தென் மாநில முதல்வர்கள் தவறவிட்ட நிலையில் நித்தி ஆயோக் கூட்டத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் கலந்து கொள்வது இதுவே முதன்முறையாகும். இந்த கூட்டத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் 3 முக்கியமான கோரிக்கைகளை வலியுறுத்தினார். கடந்த 15வது நிதிக்குழுவின் பரிந்துரைகளின்படி மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்கக்கூடிய வரி வருவாய் பங்கினை 41 விழுக்காடுகளாக உயர்த்தினார்கள். ஆனால் 33.16 விழுக்காடு மட்டுமே ஒன்றிய அரசால் மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்றிய அரசு அறிமுகப்படுத்தும் திட்டங்களுக்கு மாநில அரசு செலவிடும் அதிக நிதி பெரும் சுமையை ஏற்படுத்துவதாகவும், ஒன்றிய வருவாயில் மாநிலங்களுக்கான பங்கு 50 விழுக்காடு உயர்த்தப்படுவதுதான் முறையானதாக இருக்கும் என்றும், PM Sri திட்டம் தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் சில மாநிலங்கள் கையெழுத்து போடாததால் SSA நிதி மறுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக 2024-25 நிதியாண்டில் கிட்டத்தட்ட 2200 கோடி ரூபாய் நிதி தமிழ்நாட்டுக்கு மறுக்கப்பட்டுள்ளது என்றும், தாமதமின்றி ஒருதலைபட்ச நிபந்தனைகளை வலியுறுத்தாமல் இந்த நிதியை விடுவிக்க வேண்டும் என்றும், மூன்றாவது கோரிக்கையாக தமிழ்நாட்டில் உள்ள காவிரி, வைகை, தாமிரபரணி உள்ளிட்ட முக்கியமான ஆறுகளையும் நாட்டில் உள்ள பிற முக்கியமான ஆறுகளையும் சுத்தம் செய்து மீட்டெடுக்க திட்டம் தேவை என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் வலியுறுத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது.